சாயீராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. கருணையும் அருள்மழையும். ஆகவே எனது மைத்துனர் புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு அதை தண்ணீரில் மூழ்கடிப்பதற்காக துறைமுகத்திற்கு சென்றார். விரும்பி கேட்டாலும் அப்படத்தை அவர் யாருக்கும் கொடுப்பதாக இல்லை. நேராக அப்போலோ பந்தருக்கு சென்று ஒரு படகை வாடகைக்கு அமர்த்தி கடல் மேல் எவ்வளவு தூரம் செல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் சென்று படத்தை நீரில் மூழ்கடித்தார். அவர் அத்தோடு நிற்கவில்லை. உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் விநியோகம் செய்திருந்த படங்களையும் கேட்டு திரும்பி வாங்கி பாந்திராவில் முன்பு செய்த வழிமுறையிலேயே கடலில் மூழ்கடித்தார். மைத்துனர் அவர்களிடம் சொன்னார். அப்துல் பாபா கடும் கோபமடைந்தார். அந்த புகைப்படங்களையும் வைத்திருப்பவர்கள் என்னிடம் திருப்பி கொடுத்துவிட வேண்டும். அவற்றை தண்ணீரில் மூழ்கடித்தே ஆக வேண்டும். இவ்வாறு அவர்களை வேண்டிக் கொண்டார். என்னிடமும் என் சகோதரர் மற்றும் சகோதரியிடமும் கொடுத்திருந்த படங்களையும் திரும்ப பெற்று கொண்டார். இவ்வாறாக எல்லா புகைப்படங்களையும் கையகப்படுத்தினார். எல்லா புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டு கோபம் நிரம்பியவராக பாந்திராவில் பூமியும் கடலும் சந்திக்கும் பிரதேசத்திற்கு சென்றார். ஒரு மீனவரை கூப்பிட்டு அவரிடம் எல்லா பிரதிகளையும் ஒப்படைத்து கடல் நீரில் மூழ்கடிக்க செய்தார். நான் அப்பொழுது வியாதியால் பீடிக்கப்பட்ட நிலையில் அவருடைய இல்லத்தில் தங்கியிருந்தேன். ஆகவே அவர் எனக்கு அதுபோலவே அறிவுரை கூறினார். இந்த படங்களால் சங்கடங்கள் விளையும். அதனால் நீர் அவை எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து கடலில் மூழ்கடித்தால்தான் உம்முடைய வியாதி நிவாரணம் அடையும். இது நிர்தாரணமாக அறிவீராக. ஆகவே நான் என் உதவியாளரை கூப்பிட்டு அவருடைய கையில் சாவிகளை கொடுத்து என்னுடைய வீட்டிலிருந்த எல்லா ஞானிகளின் படங்களையும் எடுத்து வர செய்தேன். அவற்றை தீர்த்து கட்டுவதற்காக என் மைத்துனரிடம் ஒப்படைத்தேன். உடனே அவர் அவற்றை தம் தோட்டக்காரர் மூலமாக சிம்பாயி கோயிலுக்கருகில் கடலில் மூழ்கடிக்க செய்தார். இது நடந்து இரண்டு மாதங்களுக்கு பிறகு நான் உடல் நலம் பெற்று என்னுடைய வீட்டுக்கு திரும்பி சென்றபோது மிகுந்த ஆச்சரியம் அடைந்தேன். நான் உங்களுக்கு அளித்த புடைச்சிற்பம் அப்பொழுதும் முன்பிருந்த மாதிரியே வீட்டு வாயிலை நோக்கியவாறு சுவரில் இருந்ததைக் கண்டு பெரு வியப்படைந்தேன். எல்லா சித்திரங்களையும் உதவியாளர் கொண்டு வந்தாரே, இந்த சிற்பத்தை கொண்டு வர ஏன் தவறிவிட்டார்? ஆகவே நான் உடனே அதை எடுத்து ஓர் அலுமாரியில் மறைத்து வைத்தேன். என் மைத்துனரின் கண்ணில் பட்டால் உடனே அதை எடுத்து சென்று கடலில் ஜலசமாதி செய்து விடுவார் என்று நான் உள்ளூர உணர்ந்தேன். அதை வீட்டில் வைத்திருப்பதில் பிரயோசனம் ஏதுமில்லை. என் மைத்துனர் அதை பார்த்துவிட்டால் மூழ்கடித்து விடுவார். பக்தரல்லாத எவரிடமும் அதை நிம்மதியான மனத்துடன் கொடுக்கவும் முடியாது.
நன்கு சிந்திக்காமல் யாருக்காவது கொடுத்து அவர் அதை யோக்கியமாக வழிபடாமல் விட்டுவிட்டால் என் மனம் நிரந்தரமாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கும். இதுவே என்னுடைய நீண்ட நாள் கவலையாக இருந்தது. ஆதலால் அது நன்கு பராமரிக்கப்படக்கூடிய ஒரு நல்ல இடத்தை நான் கண்டுபிடிக்க வேண்டும். விதிமுறைகளின்படி எவருடைய வீட்டில் அது நன்கு பராமரிக்கப்படுமோ அவருடைய கையில் சிற்பத்தை ஒப்படைக்க வேண்டும். நான் இவ்வாறு இருதலை கொல்லி எறும்பாக தவித்துக் கொண்டிருந்த போது மீர் மௌலானா அவர்களின் தர்பாருக்கு சென்று அவர் சிஷ்யர் இஸ்மு முஜாவரிடம் எல்லா விவரங்களையும் கலந்துரையாட வேண்டுமென்று நல்ல யுக்தியே சாயியை என் மனதில் எழும்படி செய்தார். உடனே நான் பீர் மௌலானாவின் தர்பாருக்கு சென்று இஸ்மு முஜாவரிடம் தனிமையில் எல்லா விவரங்களையும் தெரிவித்தேன். சிற்பம் உங்களிடம் பத்திரமாக இருக்குமென்று நாங்கள் இருவரும் சேர்ந்து தீர்மானம் செய்தோம். அன்றைய தினமே நாங்கள் இருவரும் மனதில் இவ்வாறு உறுதி செய்து கொண்டோம். சாயியின் இந்த புடைச்சிற்பம் உங்களுடைய இல்லத்தில் இருக்க வேண்டும். நாங்களே அதை எடுத்துக்கொண்டு போய் உங்களிடம் சேர்ப்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது தகுந்த இடத்தில் இருக்கும். இவ்வாறு செய்யப்பட்ட நிச்சயத்தின் பிரகாரம் நாங்கள் உங்களிடம் பிரதிமையை பயபக்தியுடன் அளித்தோம். நீங்கள் சாப்பிட தயாராக இருந்த நிலைமையை பார்த்ததால் நான் உடனே திரும்பிவிட்டேன். இவ்வளவு நீளமான கதையை கேட்பதற்கு அப்பொழுது உங்களுக்கு அவகாசம் இல்லை. ஆகவே ஏதாவதொரு சந்தர்ப்பத்தில் சாவகாசமாக சொல்லிக் கொள்ளலாம் என்ற உத்தேசத்தில் நான் திரும்பிவிட்டேன். இன்று சொல்லலாம், நாளை சொல்லலாம் என்று தள்ளி போட்டு போட்டு ஒன்பது ஆண்டுகள் கடந்துவிட்டன. எதிர்பாராத விதமாக நாம் இருவரும் இன்று பரஸ்பரம் சந்தித்தோம். எனக்கு பழைய கதை ஞாபகம் வந்தது. நீங்களும் எனக்கு சொப்பன அற்புதத்தை சொன்னீர்கள். இரண்டுக்கும் உள்ள சம்பந்தம் அபூர்வம் அன்றோ? இது ஓர் அற்புதமான லீலையன்றோ? அல்லி முகமது அவர்களின் கூற்று இங்கே முடிகிறது. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.